நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற இவரோட பேர் தான் Timothy Dexter. வரலாற்றில் இடம் பிடிச்ச எல்லா நபர்களுமே அவங்களோட திறமையால் முன்னேறி இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களோட அறிவால் முன்னேறி இருப்பாங்க. ஆனால் அறிவு திறமைன்னு சொல்லி எதுவுமே இல்லாமல் இந்த ஒரு நபர் உலகமே அவரை பற்றி பேச வச்சிருக்காரு. ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து உலகத்திலே ஒரு மிகப்பெரிய பணக்காரராக மாறியிருக்காரு. இவரோட ஸ்டோரியை தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Timothy Dexter ஜனவரி 22 1747 யுனைடெட் ஸ்டேட்டில் தான் பிறக்கிறாரு. இவர் பிறக்கும் போதே ஒரு வறுமையான குடும்பத்தில் தான் பிறக்கிறாரு. இவருடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே விவசாயியாக தான் இருந்திருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே ஒரு வறுமையான சூழலில் தான் வளர்றாரு. இவரோட ஃபேமிலி கட்டா பணம்ன்றது பெருசாக இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் இவருடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே நம்ம தான் படிக்கல, தன்னோட பையனையாவது எப்படியாவது படிக்க வச்சணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு திமோத்தி டெக்ஸ்டரை ஸ்கூலுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறாங்க. ஆனால் திமோத்தி டெக்ஸ்டரால் ஸ்கூலில் சரியாக படிக்க முடியாமல் போகுது. அதுக்கு காரணம் சின்ன வயசுல இருந்தே அவருடைய மனசுக்குள்ள ஒரு எண்ணம்ன்றது இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதுதான் மிகப்பெரிய பணக்காரனாக வாழணுன்ற ஆசை அவருடைய மனசுக்குள்ளே இருந்திருக்கு. அதுக்கு காரணம் Timothy Dexter வாழ்ந்துட்டு இருக்க வீட்டிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் தள்ளி ஒரு மிகப்பெரிய பணக்காரர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அவர் போடுற ட்ரெஸ், அவர் சாப்பிட்ற சாப்பாடு, அவர் யூஸ் பண்ணுற திங்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே ரொம்ப லக்ஸுரியாக இருந்திருக்கு. இதை பார்த்தா Timothy டெக்ஸ்டருக்கு நம்மளும் அவரை மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணுன்ற ஆசை சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கு. இதனால Timothy Dexter என்ன பண்றாருன்னா, இப்போவே தன்னோட படிப்பை நிறுத்திட்டு இப்போ இருந்தே காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சாதான் ஓரளவுக்கு நம்மளால பணத்தை சம்பாதிக்க முடியும்னு சொல்லி Timothy Dexter முடிவு பண்ணி அவருடைய படிப்பை சின்ன வயசுலேயே நிறுத்திட்டு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பத்தில் சின்ன சின்ன வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அதில் அவருக்கு கொஞ்சம் பணம் கிடைக்குது. அந்த பணத்தை வச்சு சின்ன சின்ன சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறாரு. ஆனால் அந்த பணம் அவருக்கு போதுமானதாக இல்லாமல் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் ஒரு தோல் பதப்படுத்துகிற ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு போகிறாரு. அங்கேயுமே அவருக்கு ஓரளவுக்கு பணம் கிடைக்குது. ஆனால் அந்த பணமும் அவருக்கு போதியதாக இல்லாமல் இருந்திருக்கு. இதனால Timothy Dexter என்ன முடிவு பண்ணுறாருன்னா, சொந்த ஊரில் இருந்தோம்னா நம்மளால சம்பாதிக்க முடியாது, வெளியூருக்கு போனாதான் சம்பாதிக்க முடியும்னு சொல்லி அவருடைய 19வது வயசுல அதே ஸ்டேட்ல இருக்க நியூ பரிபோர்ட்ன்ற ஊருக்கு போறாரு. அந்த ஊருக்கு போனால் ஒரு சில நாட்கள்லயே பணக்காரராகவும் மாறுறாரு. நீங்க எல்லாருமே நினைப்பீங்க, எப்படி அந்த ஊருக்கு போன உடனே ஒரு சில நாட்கள்லயே Timothy Dexter பணக்காரராக மாறினாருன்னு. அந்த ஊருக்கு போன ஒரு சில நாட்கள்லயே அங்கிருந்த எலிசபெத்னு சொல்லப்படுற ஒரு விதவையை காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிறாரு. அந்த எலிசபெத் அந்த ஊர்லயே ஒரு மிகப்பெரிய பணக்கார ஃபேமிலியா இருந்திருக்காங்க. இதனாலேயே Timothy Dexter ஒரே நாள்ல பணக்காரரா மாறுறாரு. Timothy டெக்ஸ்டருமே எலிசபெத்தோட அவங்களோட வீட்லயே வாழ்றாரு. அவர் அந்த அரண்மனைக்குள்ள போன உடனே அவரு போட்டுக்கிறதுக்கு நிறைய லக்ஸுரியான ட்ரெஸ் இருந்திருக்கு. அவரு சாப்பிட்றதுக்கு நிறைய வகையான சாப்பாடு இருந்திருக்கு. அப்ப Timothy Dexter என்ன முடிவு பண்றாருன்னா, நாம நினைச்ச லக்ஸுரியான லைஃப் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்மளுக்கு மரியாதை தான் தேவைப்படுதுன்னு சொல்லி அந்த வீட்டில் வேலை செய்கிற எல்லா வேலையாட்களையுமே கூப்பிட்டு, இனிமேல் நீங்கள் என்ன திமோத்தின்னு கூப்பிடக்கூடாது, கடவுள் திமோத்தின்னு தான் கூப்பிடணும்னு சொல்லி அங்கே வேலை செய்கிற எல்லா நபர்கிட்டையுமே சொல்லியிருக்காரு.
அவங்க எல்லாமே என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, இப்போதான் இவர் திருமணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு, அதுக்குள்ளேயே அவரை கடவுள்னு சொல்லி கூப்பிட சொல்றாரு, இதுக்கப்புறம் நம்மள நிறைய டார்ச்சர் பண்ணுவாருன்னு சொல்லி அங்க இருக்க எல்லா வேலையாட்களுமே பயந்துருக்காங்க. இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்குமே தெரிய வருது. அந்த நியூ பரிபோர்ட் அந்த ஊர் அதிகமான பணக்காரங்க வாழ்ற ஊரா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க எல்லாருமே வெல் எஜுகேட்டடா இருந்திருக்காங்க. எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் ஜாப்லயும் இருந்திருக்காங்க. இது Timothy Dexterக்குமே தெரிய வருது. அப்ப Timothy Dexter என்ன முடிவு பண்றாருன்னா, இவங்கள மாதிரி நாம இருந்தாதான் இவங்களுக்கு கிடைக்கிற மரியாதை தனக்கும் கிடைக்கும்னு சொல்லி முடிவு பண்ணி அங்க இருக்க பணக்காரங்க எந்த மாதிரி ட்ரெஸ் பண்றாங்களோ அவங்கள பார்த்து Timothy Dexterுமே அதே மாதிரி ட்ரெஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அங்க இருக்க பணக்காரங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது எவ்வளோ ஸ்டைலாக பேசுறாங்களோ அதே மாதிரி தானும் பேசணும்னு சொல்லி ட்ரை பண்றாரு. ஆனால் என்னதான் இவர் ட்ரை பண்ணாலும் அவங்கள மாதிரி இவரால் பேசவும் முடியல, ட்ரெஸ் பண்ணவும் முடியல. அப்பதான் அங்க இருக்க எல்லா பணக்காரங்க மத்தியில இவரு அவங்களுக்கு ஒரு காமெடி பீஸா தெரிகிறாரு. இந்த விஷயத்த Timothy Dexterால கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாம இருந்திருக்கு. அதுக்கு காரணம் அந்த ஊர்ல இருக்க நிறைய பணக்காரங்க கவர்மெண்ட் பொசிஷன்ல இருந்திருக்காங்க. அதனாலேயே அவங்களுக்கு மரியாதைன்றது அதிகமாக கிடைச்சிட்டு இருந்திருக்கு. அப்பதான் Timothy Dexter என்ன யோசிக்கிறாருன்னா, நம்மளும் கவர்மெண்ட் பொசிஷன்ல இருந்தோம்னா நம்மளுக்கும் மரியாதை கிடைக்கும்னு சொல்லி யோசிக்கிறாரு. இதனால அங்க இருக்க கவர்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டரை எழுதுறாரு. அந்த லெட்டர்ல இந்த சிட்டியோட புது பணக்காரன்னா எனக்கு நீங்க ஒரு கவர்மெண்ட் பொசிஷனை கொடுங்கன்னு சொல்லி அந்த லெட்டர்ல எழுதியிருக்காரு. அந்த லெட்டரை படிச்சுட்டு அங்க இருக்க எல்லா ஆஃபீஸர்ஸுமே ஷாக் ஆயிருக்காங்க. ஏன்னா அந்த லெட்டர்ல அவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்திருக்கு. கிராமரை கொஞ்சம் கூட யூஸ் பண்ணாம அந்த லெட்டர்ல Timothy Dexter எழுதியிருக்காரு. இதை பார்த்து அங்க இருக்க ஆஃபீஸர் எல்லாருமே படிப்பறிவு இல்லாத இந்த மாதிரி ஒரு நபருக்கு நம்ம கவர்மெண்ட் பொசிஷனை கொடுத்தோம்னா அதை அவர் மிஸ்யூஸ் பண்ணிடுவார்னு சொல்லி அந்த லெட்டரை இக்னோர் பண்ணியிருக்காங்க. ஆனால் Timothy Dexter இதை விடாம டெய்லியுமே அந்த ஆஃபீஸருக்கு லெட்டர் எழுதி போஸ்ட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஒரு லெவலுக்கு மேலே ஒரு நாளைக்கு 10 லெட்டர் 20 லெட்டர்னு சொல்லி அதிகமான லெட்டர்ஸ் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு எழுதி போஸ்ட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஒரு லெவலுக்கு மேலே கடுப்பான கவர்மெண்ட் அந்த ஊரில் யாருக்குமே தராத ஒரு வேலையை Timothy Dexterக்கு தராங்க. அதுதான் இன்ஃபார்மர் ஆஃப் பியர். அந்த வேலை என்ன வேலைன்னா, அந்த ஊரில் இருக்க மான்கள்னால மக்களுக்கோ இல்லை மற்ற விலங்குகளுக்கோ ஏதாவது பாதிப்பு இருக்குதான்னு சொல்லி வாட்ச் பண்ணி கவர்மெண்ட் கிட்ட சொல்கிறது தான் அந்த ஒரு வேலை. ஆனால் அந்த வேலையை கவர்மெண்ட் Timothy Dexterக்கு அவரை அசிங்கப்படுத்துறதுக்காக தான் அந்த ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு ஊரில் எந்த ஒரு மானுமே கிடையாது. ஆனால் Timothy Dexter இதை புரிஞ்சிக்காம ஒரு நோட்டை எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ளே போய் அங்கே இருக்க மான்களை பற்றி நோட் பண்ணுறேன்னு சொல்லி அந்த காட்டுக்குள்ளே சுற்றி திரிஞ்சு ஒரு புக்கை ரெடி பண்ணி அந்த புக்கில் நிறைய விஷயங்களை எழுதியிருக்காரு. அடுத்த ஒரே மாசத்துல அந்த புக்கை எடுத்துட்டு போய் கவர்மெண்ட் கிட்டையும் கொடுக்குறாரு. கவர்மெண்ட்டுமே இது என்ன புக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு Timothy Dexter என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் கொடுத்த இன்ஃபார்மர் ஆஃப் பியர் அந்த ஒரு வேலையை தான் நான் சரியாக பார்த்துருக்கேன். ஊரில் இருக்க எல்லா மான்களும் என்னென்ன பண்ணுதுன்னு சொல்லி மொத்தமாக அந்த புக்கில் எழுதியிருக்கேன்னு சொல்லி அந்த புக்கை கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துட்றாரு. கவர்மெண்ட்டுமே அப்படி இந்த புக்கில் அவர் என்ன தான் எழுதியிருக்காருன்னு சொல்லி படித்து பார்க்கறதுக்காக அந்த புக்கை திறந்து பார்க்குறாங்க.
ஆனால் அந்த புக்கில் அவர் என்ன எழுதியிருக்காருன்னு சொல்லி யாருக்குமே புரியாமல் இருந்திருக்கு. ஏன்னா அவருக்கு படிப்பு அவ்வளவோ இல்லாததுனால மொத்தமாக அவர் இஷ்டத்துக்கு என்னென்னமோ அந்த புக்கில் எழுதியிருக்காரு. இதனால கவர்மெண்ட் அந்த புக்கை தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் வாருமே ஏற்படுது. அந்த வாரில் தான் அமெரிக்கா ஒரு புது கரன்சியை லான்ச் பண்ணுறாங்க. அந்த கரன்சி தான் கான்டினென்டல் டாலர். அது போர் சமயன்றதுனால அமெரிக்காவில் அந்த கரன்சியோட வேல்யூன்றது ரொம்பவுமே கம்மியாக ஆரம்பிக்குது. அமெரிக்காவில் போர் சூழல் உச்சக்கட்டத்துக்கு போனதுனால அந்த கரன்சியோட மதிப்புன்றது ரொம்பவுமே கீழே போய் அது காசு இல்லை வெறும் பேப்பர் தான் சொல்லி மக்கள் சொல்கிற அளவுக்கு அந்த பணத்தோட மதிப்புன்றது ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. அந்த பணத்தோட மதிப்பு கம்மியாக இன்னொரு காரணம், கவர்மெண்ட்டுமே அந்த பணத்தை அச்சடிக்கும் போது எக்ஸஸாக நிறைய பணத்தை அச்சடிச்சிருக்காங்க. அதனாலேயே அந்த பணத்தோட மதிப்பு ரொம்பவுமே கம்மியாகி அது ஒரு பேப்பர் தான் சொல்லி மக்கள் சொல்கிற அளவுக்கு அந்த பணத்தோட வேல்யூ கம்மியாக இருக்கு. அந்த சமயத்தில் தான் அமெரிக்கா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியே விடுறாங்க. இந்த பணத்தோட மதிப்பு குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி யாரும் இந்த பணத்தை தூக்கி போட்டுறாதீங்க, அமெரிக்கா இந்த போரில் ஜெயிச்சா இந்த பணத்தோட வேல்யூவை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே இருக்க மக்கள் இதை பெருசாக நம்பாமல் விட்டுறாங்க. ஆனால் Timothy Dexter இதுதான் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நம்ம கிட்ட இருக்க பணத்தை கொடுத்து இந்த கான்டினென்டல் டாலரை வாங்கி நம்ம வச்சுக்கிட்டோம்னா நாளைக்கு அமெரிக்கா ஜெயிச்ச உடனே இந்த பணத்தோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, நாம் மிகப்பெரிய பணக்காரனாக மாறிடலான்னு சொல்லி இவர்கிட்ட இருக்க எல்லா பணத்தையுமே கொடுத்து அந்த ஊரில் இருக்க கான்டினென்டல் டாலரை வாங்கி கட்டுக்கட்டாக இவரோட வீட்டில் அடுக்கி வைக்க ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பத்தில் அந்த ஊரில் இருக்க எல்லா பணக்காரங்களுமே இவரை பார்த்து காமெடியாக சிரிச்சிருக்காங்க. எதுக்காக பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கான், நாளைக்கு அமெரிக்கா போரில் ஜெயிச்சாலுமே இந்த ஒரு விஷயத்தை கண்டுக்காம விட்டுருவாங்க, இதனால இவனுக்கு தான் மிகப்பெரிய லாஸ்ன்னு சொல்லி எல்லாருமே சிரிச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டாக அமெரிக்கா ஜெயிச்ச உடனே இந்த கான்டினென்டல் டாலரோட மதிப்பை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதனாலேயே ஒரே நைட்டில் Timothy Dexter மிகப்பெரிய பணக்காரராக மாறுறாரு. ஏன்னா ஏற்கனவே இவர் எலிசபெத்தை கல்யாணம் பண்ணி தான் பணக்காரராக மாறினாரு. இந்த கான்டினென்டல் டாலரால இன்னுமே பணக்காரராக ஆயிருக்காரு. இதை வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது அந்த ஊர்லேயே இவர் தான் நம்பர் 1 பணக்காரராக இருந்திருக்காரு. இதனாலேயே அங்கிருந்த மற்ற பணக்காரங்க எல்லாத்துக்குமே இவர் மேலே ஒரு பொறாமன்றது ஏற்படுது. அப்போதான் அங்கே இருக்க எல்லா பணக்காரர்களும் சேர்ந்து என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இந்த Timothy டெக்ஸ்டருக்கு அறிவுன்றது கொஞ்சம் கூட கிடையாது, அவனுக்கு எந்த விஷயத்திலையுமே அனுபவமும் கிடையாது, அதனால நம்ம தப்பான ஒரு விஷயத்த சொல்லி அவனை அதில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ண வச்சு அவனை லாஸ் பண்ணோம்னா அவன் கம்ப்ளீட்டாக டவுன் ஆகிடுவான், அதுக்கப்புறம் அவனோட ஆட்டம் கம்மியாயிரும்னு சொல்லி அங்கே இருக்க எல்லா பணக்காரர்களுமே முடிவு பண்ணி ஒரு தப்பான ஐடியாவை Timothy Dexter கிட்ட சொல்கிறாங்க. அந்த ஐடியா தான் அங்கே இருக்க எல்லா பணக்காரங்களும் Timothy Dexter கிட்ட, நீ ஏன் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, நீ எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணியனா இப்போ இருக்க பணத்தை விட உங்ககிட்ட டபுள் மடங்கு பணம் வரும்னு சொல்லியிருக்காங்க. Timothy டெக்ஸ்டருமே இதை கொஞ்சம் கூட யோசிக்காம பணக்காரங்களே நம்ம கிட்ட வந்து சொல்கிறாங்க, அப்போ இது கரெக்டான விஷயமா தான் இருக்கும்னு சொல்லி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ண முடிவு பண்ணுறாரு. அப்போ என்ன எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ அங்கே இருக்க எல்லா பணக்காரங்களுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்பூரில் வார்மிங் பேண்ட்ஸை அதிகமாக தயாரிக்கிறாங்க, அதை நீ எக்ஸ்போர்ட் பண்ணினா உனக்கு அதிகமான லாபம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார்மிங் பேண்ட்ஸ்ன்றது வேற ஒன்றும் கிடையாது, குளிர்காலத்தில் அதில் நெருப்பை போட்டு பெட்டு கடியில் வச்சுட்டாங்கன்னா கொஞ்சம் கத கதப்பாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வார்மிங் பேண்ட்ஸை யூஸ் பண்ணுவாங்க. திமோத்தி டெக்ஸ்டருமே பணக்காரங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி இதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவர்கிட்ட இருந்த எல்லா பணத்தையுமே போட்டு இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை பண்ணுறாரு. இந்த வார்மிங் பேண்ட்ஸை குளிர் பிரதேசங்களுக்கு அனுப்பி வச்சா அதில் லாபம்ன்றது கிடைக்கும். ஆனால் அவங்க என்ன மாதிரி ஐடியா கொடுக்குறாங்கன்னா, இந்த வார்மிங் பேண்ட்ஸ் இப்போ கரேபியன் ஐலாண்டில் அதிகமான தேவை இருக்குது, நீ அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணேன்னா உனக்கு அதிகமான லாபம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. கரேபியன் ஐலாண்டு அதிகமான ஹீட் இருக்க இடம், அந்த இடத்துல யாருமே வார்மிங் பேண்ட்ஸை யூஸ் பண்ண மாட்டாங்க. இதனால் அங்கே இருக்க எல்லா பணக்காரங்களுமே ஒரு தப்பான ஐடியாவை Timothy Dexter கொடுத்து அவரை லாஸ் ஆக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த ஐடியாவை கொடுக்குறாங்க. Timothy டெக்ஸ்டருமே இதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம அவர்கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணி கரேபியன் ஐலாண்டுக்கு அந்த வார்மிங் பேண்ட்ஸை அனுப்பி வைக்கிறாரு. அங்க இருக்க எல்லா பணக்காரர்களுமே என்ன நினைச்சிருக்காங்கன்னா, அவ்வளவுதான் Timothy Dexter இதுலயே லாஸ் ஆயிடுவான், அவன் இன்வெஸ்ட் பண்ண பணம் எதுவுமே அவனுக்கு திரும்ப கிடைக்காது, இதோட அவன் ஒளிஞ்சான்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு நேர்மாறா என்ன நடக்குதுன்னா, அந்த கரேபியன் ஐலாண்டில் அந்த சமயத்துல கருப்பட்டியை காய்ச்சறதுக்காக அங்க இருக்க மக்கள் பெரிய பெரிய கரண்டி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல தான் இந்த வார்மிங் பேண்ட்ஸ் அந்த மக்கள் பார்க்குறாங்க. அப்போ இது கரண்டி மாதிரி இருக்கிறதுனால இதை கருப்பட்டியை காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லி அங்க இருக்க எல்லா மக்களும் போட்டி போட்டு அந்த வார்மிங் பேண்ட்ஸை வாங்குறாங்க. இதனாலேயே Timothy டெக்ஸ்டருக்கு ஒரு மிகப்பெரிய லாபம்ன்றது அதில் கிடைக்குது. அப்போ அங்கே இருக்க எல்லா பணக்காரர்களுமே ஷாக் ஆகுறாங்க. நாம் அவனை லாஸ் பண்ணணும்னு நினச்சா அவன் டபுள் மடங்கு லாபத்தை சம்பாரிச்சு இப்போ நம்மளை விட மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கிறான்னு சொல்லி அங்கே இருக்க எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் திரும்பவும் இன்னொரு தப்பான ஐடியாவை கொடுத்தா அவன் திரும்பவும் லாஸ் ஆயிடுவான்னு சொல்லி திரும்பவும் ஒரு தப்பான ஐடியாவை Timothy டெக்ஸ்டருக்கு கொடுக்குறாங்க. அந்த ஐடியா தான் இந்த முறை நீ ஏன் இங்கிலாந்துக்கு ஒரு கப்பல் முழுக்க நிலக்கரியை ஏற்றி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. Timothy டெக்ஸ்டருமே ஏற்கனவே இவங்க சொன்ன ஐடியாவை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த அளவுக்கு பணத்தை சம்பாரிச்சிருக்கோம்னு சொல்லி அந்த கரண்டியில் சம்பாதிச்ச எல்லா பணத்தையுமே நிலக்கரியில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கப்பல் முழுக்க நிலக்கரியை ஏற்றி இங்கிலாந்துக்கு அனுப்பிவிடுறாரு. ஆனால் அப்போ Timothy டெக்ஸ்டருக்கு தெரியாது, அந்த காலகட்டத்தில் இங்கிலாந்தில் தான் அதிகப்படியான நிலக்கரின்றது கிடைச்சிட்டே இருந்திருக்கு. இங்கிலாந்தில் இருந்து தான் மற்ற நாடுகளுக்கே நிலக்கரி எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருந்திருக்கு. இந்த விஷயத்தை Timothy Dexter தெரியாம ஒரு கப்பல் முழுக்க நிலக்கரியை ஏற்றி இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. இப்பயும் அதே மாதிரி அங்க இருக்க எல்லா பணக்காரர்களும் அவ்வளவுதான், அவங்ககிட்ட இருந்த எல்லா பணத்தையுமே நிலக்கரியில இன்வெஸ்ட் பண்ணி இங்கிலாந்துக்கு அனுப்பி வச்சிருக்கான். இதோட Timothy டெக்ஸ்டரோட கதை முடிஞ்சிரும்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. ஆனா அவங்க நினைச்சதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா அந்த சமயத்துல இங்கிலாந்துல நிலக்கரி சுரங்கத்துல வேலை செஞ்ச எல்லா ஒர்க்கர்ஸுமே வேலை நிறுத்தம் செஞ்சு போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
இதனாலேயே இங்கிலாந்துலேயே நிலக்கரிக்கு ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் ஏற்படுது. அந்த சமயத்தில் தான் Timothy Dexter முழுக்க முழுக்க அவர்கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் நிலக்கரியில் இன்வெஸ்ட் பண்ணி இங்கிலாந்துக்கு அந்த நிலக்கரியை அனுப்பி வைக்கிறாரு. இதனாலே அங்க இருக்க எல்லா மக்களும் போட்டி போட்டு அதிகமான தொகைக்கு அந்த நிலக்கரியை வாங்குறாங்க. இதனால Timothy டெக்ஸ்டருக்கு முன்னைய விடவும் இப்போ டபுள் மடங்கு லாபம் அதிகமாக கிடைக்குது. இதனால அங்க இருக்க எல்லா பணக்காரர்களும் என்ன முடிவு பண்றாங்கன்னா, நம்ம அவனுக்கு ஐடியா கொடுக்க போய் தான் அது நம்மளுக்கே பேக் ஃபயர் ஆகி அவன் நம்மளே விட பணக்காரனா ஆகுறான். நம்ம எந்த ஒரு ஐடியாவும் கொடுக்காம விட்டாலே அவன் ஏற்கனவே முட்டாள தான் இருக்கான், அவங்ககிட்ட இருக்க எல்லா பணத்தையும் செலவு பண்ணி அவனே ஏழையா மாறிடுவான்னு சொல்லி அங்க இருக்க எல்லா பணக்காரர்களும் அவனுக்கு எந்த ஒரு ஐடியாவும் கொடுக்காம இருக்காங்க. அப்பதான் Timothy டெக்ஸ்டரே என்ன முடிவு பண்றாருன்னா, நம்மளுக்கு யாரும் எந்த ஒரு ஐடியா கொடுக்கலனாலும் நம்மளே ஒரு ஐடியாவை யோசிச்சு நம்மளே லாபம் பார்க்கலான்னு சொல்லி ஒரு ஐடியாவை யோசிக்கிறாரு. அப்பதான் அந்த சமயத்துல அவங்க ஊர்ல இருக்க எல்லா பூனைகள்னாலையும் அங்க இருக்க மக்களுக்கு நோய் ஏற்படுதுன்னு சொல்லி அங்க இருக்க அரசாங்கம் அந்த நாட்டில் இருக்க எல்லா பூனைகளையும் கொல்லணும்னு சொல்லி முடிவு பண்ணுது. அப்ப Timothy Dexter என்ன முடிவு பண்றாருன்னா, இங்க இருக்க எல்லா பூனைகளையும் நம்ம வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணோம்னா அது மூலயமா நம்மளுக்கு லாபம் கிடைக்கும்னு சொல்லி அவரே ஒரு ஐடியாவை யோசிச்சு அவர்கிட்ட இருக்க எல்லா பணத்தையும் கொடுத்து அந்த நாட்டில் இருக்க எல்லா பூனைகளையும் வாங்குறாரு. அந்த பூனைகளை எல்லாத்தையுமே வாங்கி கப்பல் மூலயமா ஏற்றுமதி பண்ணி கரேபியன் ஐலாண்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதை பார்த்து அந்த ஊர்ல இருக்க எல்லா மக்களுமே அவரை பார்த்து சிரிச்சிருக்காங்க. பூனையெல்லாம் யாரு வாங்குவாங்க, இவன் கிட்ட இருக்க எல்லா பணத்தையும் போட்டு இவன் இந்த மாதிரி தப்பான முடிவுகளை எடுக்கிறான், இவன் கண்டிப்பா ஏழையா மாறிடுவான்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. ஆனா அந்த சமயத்துல கரேபியன் ஐலாண்டில் எலிகளோட தொல்லை அதிகமாக இருந்திருக்கு. அதனால அங்க இருக்க எல்லா மக்களுமே பூனைகளை அதிக பணம் கொடுத்து வாங்குறாங்க. இதனால Timothy டெக்ஸ்டருக்குமே அதிகப்படியான லாபம்ன்றது கிடைக்குது. தொடர்ந்து லக்குனாலேயே அவர் கால் வைக்கிற எல்லா பிஸ்னஸ்லையுமே அவருக்கு அதிகப்படியான பணம்ன்றது கிடைக்குது. தொடர்ந்து எல்லா பிஸ்னஸ்லையும் சக்சஸ் கிடைச்சதுனால Timothy Dexter அந்த ஊர்ல இருக்க எல்லா பணக்காரர்களையுமே கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு விருந்து மாதிரி கொடுக்குறாரு. அந்த விருந்துக்கு வந்த எல்லா பணக்காரர்களுக்குமே Timothy டெக்ஸ்டரை பார்த்து ரொம்பவுமே பொறாமையாக இருந்திருக்கு. அதுக்கு காரணம் இவங்க கொடுத்த ஐடியா எல்லாமே அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகி Timothy Dexter எல்லா பிஸ்னஸ்லையுமே டபுள் மடங்கு லாபத்தை சம்பாரிச்சிருக்காரு. அப்போ அங்கே இருக்க எல்லா பணக்காரர்களும் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, திரும்பவும் Timothy டெக்ஸ்டருக்கு ஒரு தப்பான ஐடியாவை கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அவங்க நினச்ச மாதிரியே Timothy Dexter கிட்ட போய் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டைமில் அதாவது திமிங்கலத்தோட எலும்புகள் பிஸ்னஸ் தான் பீக்கில் இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு தப்பான தகவலை கொடுத்துருக்காங்க. இதை கேட்டு Timothy டெக்ஸ்டருமே ஊரில் இருக்க எல்லா திமிங்கலத்தோட எலும்புகளையும் வாங்கிட்டு வந்து அவருடைய வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு விஷயம் தெரிய வருது, அமெரிக்காவில் திமிங்கலத்தோட எலும்புகளுக்கு எந்த ஒரு டிமாண்டுமே இல்லைன்னு.
ஒரு ரூம்ல சேமிச்சு வைக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவருக்கே
ஆனால் அதே சமயத்தில் பிரான்ஸில் அந்த எலும்புகளுக்கு டிமாண்ட் இருக்கிற விஷயம் Timothy டெக்ஸ்டருக்கு தெரிய வருது. உடனே இந்த எலும்புகளை எல்லாத்தையுமே பிரான்ஸுக்கு ஏற்றுமதி பண்ணுறாரு. இதுவுமே அவருக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குது. இதுக்கப்புறம் அங்கிருந்த பணக்காரர்கள் எல்லாமே என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, நம்ம ஐடியா கொடுக்க கொடுக்க தான் அவன் இன்னுமே பணக்காரனாகிறான், இனிமேல் அவனுக்கு நம்ம எந்த ஒரு ஐடியாவுமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க.
ஆனால் Timothy Dexter இதுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்றாரு. Timothy Dexter வினோதமான ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. நாம இறந்து போயிட்டதுக்கு அப்புறம் நம்மளுடைய ஃபியூனரலுக்கு யாரெல்லாம் வருவாங்க, யாரெல்லாம் நமக்காக அழுவாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவரை மாதிரி இருக்க ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து அவரை இறந்த மாதிரி நடிக்க சொல்றாரு. அங்க இருக்க எல்லாருமே அதையும் நம்பி இவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி இவருக்கு ஃபியூனரலுமே நடத்துறாங்க. Timothy Dexter தூரத்திலிருந்து மறைஞ்சிருந்து நமக்காக யாரெல்லாம் அலறாங்கன்னு சொல்லி அந்த ஃபியூனரல் நடக்கிற அன்னைக்கு பார்த்துருக்காரு. ஆனால் அங்கிருந்த நிறைய பணக்காரங்க இவர் இறந்து போன செய்தியை கேட்டு சிரிச்சிருக்காங்க, யாருமே அழல. இதை பார்த்து Timothy Dexter ரொம்பவுமே கோபமாகி மறைஞ்சிருந்த இடத்துல இருந்து வெளியே வந்து அங்க இருக்க எல்லாரையுமே திட்டி அடிச்சு துரத்தி விட்டுருக்காரு. இதுக்கடுத்து Timothy Dexter ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. பணக்கார வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சோம், அந்த மாதிரி வாழ்ந்துட்டோம். ஆனால் வரலாறுல நம்மளோட பேர் இடம் பெறணும்னா அதுக்கு நம்மளோட பேர் புத்தகத்தில் இருக்கணும்னு சொல்லி இவரோட வாழ்க்கையை இவரே ஒரு புக்காக எழுதுறாரு. ஆனால் அந்த புக்கை எழுதும் போது இவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, இந்த புக்கை யாருமே வாங்க மாட்டாங்கன்னு சொல்லி நினைச்சிருக்காரு. ஆனால் அந்த புக்கை எழுதி இவர் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் எல்லா புக்கையுமே எல்லாருமே வாங்கியிருக்காங்க. எதுக்காகனா இவர் அந்த புக்கில் எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக எழுதாமல் நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட எந்த ஒரு கிராமரும் யூஸ் பண்ணாமல் அந்த புக்கை ரொம்பவுமே காமெடியாக எழுதியிருக்காரு. அந்த புக்கை படித்து அதை சிரிக்கிறதுக்காகவே எல்லாருமே அந்த புக்கை வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி பல சம்பவத்தை பண்ண இந்த ஒரு நபர் அக்டோபர் 23 1806 இறந்தும் போயிடுறாரு.